ஒரு 45 ஒரு படம் ரிலீஸ் ஆகுது டிசம்பர். அது வந்து ஆல் லாங்குவேஜஸ் வரும். அப்புறம் ஒன்று ஷூட்டிங் நடக்குது, பெயில்னு சொல்லிட்டு, இன்னொன்று டேடுன்னு ஒரு ஃபிலிம் பண்ணுறோம். ஜெயிலர் 2ல ஸ்டார்ட் ஆகுது.
தமிழக சூப்பர் இமயமலைக்கு வந்து ஆன்மீக பயணம் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் வந்து போயிட்டு இருக்காரு. நீங்களும் ஆன்மீக தலமா இருந்து திருச்செந்தூருக்கு வந்திருக்கீங்க, அதை எப்படி பாக்குறீங்க?
அவங்கவுங்க ஆக்சுவலாக அவங்கவுங்க இது அவங்க பாயிண்ட் ஆஃப் வியூ தான். But it's good. ஒரு விதத்துல ஒரு நாள் தான் ஒரு எங்கே சாந்தி கிடைக்குதோ, எங்கே நிம்மதி கிடைக்குதோ அங்கே போகிறது வணக்கம். உங்களுக்கு எப்போ ரஜினி சார் பார்க்க பார்க்க நாங்கள் ரஜினி அங்கிள் பார்க்குறவங்க எப்பயும் அப்படிதான் இருப்பார் அவர். ஒரு மாதிரி ஒரு வேற மாதிரியான ஒரு மனிதன்.
தமிழகத்துல விஜய் வந்து அரசியலுக்கு வந்திருக்காரு. அவர் இடையில வந்து நிறைய சம்பவங்கள் நடந்திருக்கு. அதை எப்படி நீங்க பாக்குறீங்க? அது தொடர்பா நீங்க?
ஆக்சுவலாக எனக்கு ஃபர்ஸ்ட் விஜய் சார் வரும்போது வே he spoke எனக்கு ரொம்ப பிடிச்சது ஆக்சுவலாக ஃபர்ஸ்ட். அதுக்கப்புறம் I don't know how it goes on. ஏன்னா எனக்கு அவ்வளோ தமிழ்நாடு பொலிட்டிக்கல் இது அவ்வளோ நாலேஜ் கிடையாது. ஸ்டாலின் சார் நல்லா தெரியும், அவங்க சன்னு நல்லா தெரியும், எல்லா family. I was almost friendly with all the parties. இந்த பார்ட்டி அந்த பார்ட்டின்னு சொல்லல. Vijay sir as an actor and it's a welcome for him to be in politics. And அவங்க அவங்க எத்திக்ஸ் பிரகாரம் எப்படி ஒரு நல்லது பண்ணணும்னு பார்க்குறாரு, அதுக்கு ஆல் the பெஸ்ட்னு சொல்லுவேன். சென்டர்ல என்னென்ன நடக்குது எனக்கு actually I don't know exactly. நான் பார்த்தேன் சம்பவத்துல வந்து கொஞ்சம் கஷ்டமாச்சு எல்லாருக்கும். ரொம்ப பேர் ஒரு உயிர் போச்சு. அது ஒரு ஆக்சுவலாக ஒரு ஹியூமனா ரொம்ப இதாக இருந்தது. பட் ஏன் ஆச்சு எப்படி ஆச்சுன்னு எங்களுக்கு தெரியாது. அது have to just see.
அவருக்கு தேவைக்கு தலைவர் விஜய்க்கு நீங்க எதுவும் சொல்ல விரும்புறீங்களா?
ஒன்றும் இல்லை, நான் சொல்றது உங்களுக்கு என்ன ஸ்டெப் எடுத்தாலும் கொஞ்சம் யோசிச்சு நல்லா நிதானமா எடுக்கணும்னு as an actor, as an brother.